அம்மா வேலையை கூட மாட்டேங்க. இந்த கத்து கத்துறீங்களா? எதுக்கு? எப்படி சாப்பிடுறது? எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா பால் ரசம் வச்சு கொத்தரங்காய் கூட்டு வச்சு கத்திரிக்காய் வதக்கி தாங்க குடும்பத்தோட இன்னைக்கு சமைச்சு சாப்பிட போறோம். என்னோட தங்கப்பிள்ளை சமைக்கலாமா?
சமைக்கலாம்.
வாங்க சொந்தங்களை சமைக்கலாம். சொந்தங்களை, நம்ம கொத்தரங்காய் கூட்டும் கத்திரிக்காய் வதக்கி தான் இன்னைக்கு திங்கிறதாக இருந்துச்சு. வீட்டில் ஒரு முருங்கைக்காய் கிடந்தனால எக்ஸ்ட்ரா முருங்கைக்காய் கூட்டு வச்சு நம்ம மூணு வகையான கூட்டு வச்சு தாங்க இன்னைக்கு திங்க போறோம். தேங்காய் பால் ரசம் வைக்கிறக்காண்டி தேங்காய் பால் எடுத்துக்கிட்டோம். இப்போ தேங்காய் பாலில் புளியை ஊற போட்டு நம்ம கூட்டுகளை ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு சட்டி காஞ்சிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு வத்தலும் போட்டுக்கிறோம். கருவேப்பிலை போட்டுக்கிறோம். சீனியர் காய் போட்டுக்கிறோம். தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. தேவையான தண்ணி ஊற்றிக்கிறோம். சொந்தங்களா, நம்மளுக்கு கொத்தரங்காய் கூட்டு அடுப்புல ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. நம்ம தேங்காய் பால் ரசம் வைக்கிறக்காண்டி வேலையில பார்ப்போம். மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு, பச்சைக்காய், தக்காளி நச்சு வச்சதையும் இதை சேர்த்துக்குருவோங்க. தேவையான மஞ்சள் பொடி சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களை, நம்மளுக்கு கொத்தரங்காய் இறக்குற பருவத்துக்கு வந்துருச்சுங்க. கடைசி நம்ம தேங்காய் பூ சேர்க்க போறோம். ஒரு சில பேர் வந்து கொத்தரங்காய்க்கு வந்து தேங்காய் சீரகம் அரைச்சி ஊற்றிருப்பாங்க. நம்ம எப்பவுமே தேங்காய் பூ போட்டு தாங்க இறக்குவோம். இப்போ தேங்காய் பூ சேர்த்துக்குருவோங்க.
அகனா ஓய் அகனா தெரியுதா? சொந்தங்களே, நம்மளுக்கு கொத்தரங்க கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சுக்கிறோம். பால் ரசம் வைக்கிறக்காச்சும் சட்டி அடுப்புல வச்சுக்கிறோம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு போட்டுக்கிறோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். வத்தல் சேர்த்துக்கிறோம். இதோட நம்ம கூட்டி வச்ச பால் ரசத்தையும் ஊற்றிக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு பால் ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு நம்ம முருங்கை கூட்டு வைப்போம்.
கருவேப்பிலையில பத்து கணக்கா அது லாலு மழை பெய்யுதுடி.
சட்டி சூடாயிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு போட்டுக்கிறோம். கருவேப்பிலை, வத்தல் போட்டுக்கிறோம். முருங்கைக்காய் சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு போட்டு தண்ணி ஊற்றிக்கிறோம். நம்மளுக்கு முருங்கைக்காய் கூட்டு ரெடி ஆயிட்டுங்க. இறக்கி வச்சுக்கிறோம். கத்திரிக்காய் கூட்டு வைக்கிறக்காண்டி சட்டி அடுப்புல வச்சுக்கிறோங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு போட்டுக்கிறோம். வத்தல் போட்டுக்கிறோம். கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இதோட நம்ம வெட்டி வச்ச கத்திரிக்காயும் போட்டுக்கிறோங்க.
தேவையான உப்பு போட்டுக்கிறோம். தேவையான தண்ணி ஊற்றிக்கிறோம்.
ஏ கத்துறா.
அதானா அம்மா வேலையை கூட மாட்டேங்க. இந்த கத்து கத்துறீங்களா? எதுக்கு? எப்படி சாப்பிட்றது? ஆ கத்துறத பாரு, கத்துறதா. ஆகா, நல்லா வேலை பார்த்து சாப்பிட்டுலாம் போலயே, ஆட்டிக்கிட்டே வச்சுக்கிட்டே இருந்தா. அங்கண்ணா என்ன இப்படி வந்திருக்க? ஆ ஆத்தா ஆத்தா. ஆ சரி, வேலை பார்த்துடலாமா? இப்படி கத்திக்கிட்டே இருந்தா மடியில தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கணுமாக்கே. அங்கான பொண்ண
இவ படுக்கவே மாட்டா, தூங்கவே மாட்டா.
ஆ இப்படி ஆட்டிக்கிட்டே இருக்கணுமா? ஆ சரி,
ஆட்டுக்குட்டி பால் குடிக்கணும் இந்த குந்தாணிக்கு.
இப்படியே ஆட்டிக்கிட்டே இருக்க சொல்றாளே. வேலை தூக்கி வச்சுக்கிட்டே வேலை பார்த்து எப்படி சோறு திங்கிறது?
காணா இவ அக்கா நாம்
சொந்தங்களை நம்மளோட கத்திரிக்காய் கூட்டு ரெடி ஆயிட்டுங்க, இறக்கி வச்சுக்கிறோம்.
முருங்கைக்காய் கூட்டு வைக்கலையா ஜெனி?
வேண்டாம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, நம்ம ஜெனி வந்து எளிமையான முறையில மூணு வகையான கூட்டு வச்சு பால் ரசம் வச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்ன தகப்பல சாப்பிடுமா? அள்ளி சாப்பிடுங்க தான் என் தங்கங்களா.
உங்ககிட்ட பச்சி நம்ப எடுத்துட்டோம்.
ஜெனி, புளி ரசத்துல வைக்கிற பால் ரசத்தை விட மிளகு ரசத்துல வைக்கிற பால் ரசம் சரியான டேஸ்டா இருக்கு.
ம் நல்லா இருக்கா? எப்படி இருக்கு?
தம்பியா இருக்கு.
இது வச்சு நினைச்சு கூட பார்க்கல நான்.
என்னம்மா
இது வச்சு நினைச்சு கூட பார்க்கல நான்.
ஏன் சொன்னாங்க? இதே மாதிரி மூணு வகையான காய்கறி எல்லாம் நம்ம வீட்டுல சமைச்சு சாப்பிட்டு ரொம்ப காலங்களாவே ஆயிருச்சுங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா வந்து ஆரம்பத்துல நம்ம வீட்டுல வந்து ரெண்டு வகையான காய்கறில இருந்து ஒரு மூணு வகையான காய்கறி வச்சுதான் செடி சமைப்பாங்க. ஏன்னா நான் ஒரு மீனவனா இருந்தாலும் மீன் மேல வந்து அந்த அளவுக்கு பிரியமா இருக்காது, காய்கறியில தான் விரும்பி சாப்பிடுவேன். ஆனா இந்த வீடியோக்காகத்தான் மீன்களை விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் ஒரு மூணு வகையான காய்கறிகள் ரெடி பண்ணி நம்ம இன்னைக்கு சாப்பிடுறோங்க. எப்படி இருக்கு தங்க பிள்ளைகளா?
செமையா இருக்கு.
செம்மையா இருக்கா? அள்ளி சாப்பிடுங்க தா. சொந்தமா இன்னைக்கு வந்து நம்ம ஜெனி வந்து மூணு வகையான காய்கறி வச்சு சாப்பாடாக்கி நம்மளுக்கு பால் ரசம் வச்சு கொடுத்துருக்காங்க. உண்மைக்குமே இன்னைக்கெல்லாம் வந்து சமைக்கிறதுக்கு ரொம்பவே சிரமப்பட்டாங்க. ஏன்னா வந்து மழை தொடர்ந்து பெய்யறதுனால இவங்க விரவையும் பந்துசுப்படுத்தல. அதனால வந்து விரவுகள்லாம் மழையில நனைஞ்சு இப்ப நனைஞ்ச விரவை வச்சுதான் இன்னைக்கு சமைச்சே முடிச்சிருக்காங்க. ஒரு சில சொந்தங்கள்லாம் வந்து உங்கள்ட்ட கேஸ் அடுப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இப்ப யார்கிட்டங்க கேஸ் அடுப்பு இல்லாம இருக்கு? எல்லாத்தையுமே கேஸ் அடுப்பு இருக்கத்தான் செய்யுது. ஆரம்பத்து வீடியோ எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கேஸ் அடுப்புல சமைச்சுதான் வீடியோ பண்ணிக்கிறோம். ஒரு சில சொந்தங்கள் வந்து கமெண்ட்ல கேட்டாங்க, நீங்க விறகு அடுப்புல சமைச்சு வீடியோ பண்ணுங்க அதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுல இருந்துதான் சரி கேஸ் வாங்குற காசை மிச்சம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி விறகு அடுப்புல சமைச்சு வீடியோ பண்றாங்க. கேஸ் வாங்குறதே இல்லைங்க.
சொந்தங்களை எனக்கு எளிமையான முறையில மூணு வகையான கூட்டுகளும் தேங்காய் பால் ரசமும் வச்சிருந்தா எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களை சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
சொந்தங்களே உங்க எல்லாருக்குமே இந்த ஒரு வீடியோ பத்தி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட் நம்ம சேனலுக்கு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பாக்குற நண்பர்கள் இருந்தா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட் நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களை சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
நான் தனிமை, நான் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. பாய் பாய்.
டாடா சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.
அது.